இப்படி மோசம் போயிட்டமே, எல்லாம் உன்னால வந்ததுடா.
எனக்கு என்ன தெரியும், கேசு ஜெயிச்சு கிழவன் மண்டைய போடுவான், மொத்த சொத்தையும் ஆளலான்னு ஆசைப்பட்டேன். கேசு தோத்து இவன் மண்டைய போடுவான்னு எனக்கு எப்படி தெரியும்?
இருந்தாலும் நீ அவசரப்பட்டிருக்க கூடாதுடா. கேஸ் முடிவு தெரியற வரைக்கும் நாம இந்த சம்பந்தமே பண்ணிருக்க கூடாது.
என்னக்கா நீ அவரோட சேர்ந்து பேசிக்கிட்டு? அன்னைக்கு நீ கூட தான் சொன்ன ஐநூறு ஏக்கரை கோட்டை விட்டுடாதீங்க, ஐநூறு ஏக்கரை கோட்டை விட்டுடாதீங்கன்னு. அத்தானை போட்டு அப்படி அரிச்ச.
சரி சரி விடுங்கப்பா. என்ன பண்றது, இப்படி ஒரு வெறும் சிறுக்கி இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு விதி இருந்தா அதை யாரால மாத்த முடியும்?
நீங்க ஏன் அவசரப்படுறீங்க? அவ இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் ஆண்டு அனுபவிக்க போறான்னு உங்களுக்கு யார் சொன்னது?
அப்படி போடு.
இந்த வீட்டுக்கு ஒரு பணக்கார மருமக வரணும், அப்பதான் என் மனசு ஆறும்.
என் மனசும் தான்.
என்ன பைத்தியக்காரத்தனமா பேசுற? இது என்ன நடக்கிற கதையா இது?
ஏன் நடக்காது? அந்த வெறும் சறுக்கிய ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ராமுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதானே?
புரியாம பேசாத. ராமு அவ மேல உயிரையே வச்சிருக்கான்.
உயிரே வச்சிருக்கிறதானே பிரச்சனை. இது என்ன ஒரு பெரிய விஷயமா? அதான் ராமு அவளை வெறுக்கிற மாதிரி பண்ணிட்டா அவளை ஒதுக்கி வச்சிடலாம். அப்புறம் ராமுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப சுலபம் இல்லையா?
அப்படி சொல்றா தம்பி.
ஆமா, இப்ப அப்படி சொல்றான்னு சொல்லுவேன், அப்புறம் ஏன்டா சொன்னான்னு சொல்லுவேன். பொம்பளைங்களை நம்ப முடியாது. எனக்கு அத்தான் தான் முக்கியம். நீங்க என்ன சொல்றீங்க? ஊன் சொல்லுங்க.
ஆமா, ஏற்கனவே ஒரு ஊன் சொல்லிதான் இந்த கதியில உட்கார்ந்திருக்கேன். இன்னொரு ஊன் சொல்லி என்ன உள்ள தள்ளிடுங்க.
உங்களை உள்ள தள்ளுறவும் இல்ல, இது அவளை வெளியே தள்ளுறவும். ஊன் சொல்லுங்க.
என்னவோப்பா, இந்த தடவையாவது நல்லபடியா பார்த்து பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அக்கா, உன் கைவரிசையை காட்டு.
என்னடா திமிரா, நீங்க தினம் தண்ணிய போடுவீங்க, உங்க பொண்டாட்டிய போட்டு அடிப்பீங்க, அவங்க இங்க வந்து ஓன்னு அழுவாங்க. இன்னொரு தடவை தண்ணிய போட்டு உன் பொண்டாட்டி அடிச்சதா கேள்விப்பட்டேன், மரத்துல கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவோம் படவா.
இனிமே அப்படி எதுவும் செய்ய மாட்டேயா.
மாமா, காஃபி.
டேய் போடா.
வரேயா.
என்னம்மா
காஃபி சாப்பிடுங்க.
இது ஒண்ணுதான் குறைச்சல். காபி கொண்டாந்துட்டான் பிச்சைக்காரன் நாய் மூதேவி. உன்னை யாரு காபி கொண்டாட சொன்னா? வடிவு, ஏ வடிவு, உனக்கு அறிவு இருக்காடி?
என்னங்க?
இந்த மூதேவி கிட்ட ஏண்டி காபி கொடுத்தாமிச்ச? காலங்காத்தால இவ முகத்துல முழிச்சா போற காரியம் உருப்படுமா?
நான் கொடுத்து உள்ளீங்க. ஏண்டி உன்னை காஃபி போட்டு வைக்க சொன்னா கொண்டு வந்து கொடுக்க சொன்னா? சரியனே, பின்னாடி பாத்திர கடைக்கு போய் தொலைக்கு போ. போடி, என் உயிரை வாங்க வந்திருக்கு பாரு. லட்சுமி, அந்த தாலியை கைட்டி கொடுத்துட்டு இந்த மஞ்ச கைத்த கட்டிக்கமா.
அத்தை, எதுக்கு அத்தை?
மஞ்ச கைத்து கூட வக்கில்லாத குடும்பத்திலிருந்து வந்தவனி நாங்க பண்ணி போட்ட தங்கத்தாலியை கட்டிக்கிட்டு மினுக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல? கழட்டி கொடு.
மாடி பக்கமே போக கூடாதுன்னு சொன்னீங்க, பொறுத்துக்கிட்டேன். அவர் கூட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க, அதையும் பொறுத்துக்கிட்டேன். வெள்ளிக்கிழமை அதுவுமா தாலியை கேக்குறீங்களே, இது நியாயமா அத்தை?
நாதியத்தவளுக்கு நாள் என்ன கிழமை என்ன? நீயா கழட்டுறியா இல்ல நானா?
வேண்டாம் அத்தை, வேண்டாம்.
இந்தா சீக்கிரம் கழட்டு.
தங்கத்துக்கு தான் தகுதி இல்லாதவளே தவிர தாலிக்கு தகுதி இல்லாதவன்னு சொல்லாம விட்டீங்களே.
ஏய் லக்ஷ்மி, லக்ஷ்மி, என்ன இங்க படுத்திருக்க? வா ரூமுக்கு போலாம்.
அது வந்துங்க வந்துங்க வந்து ஆ நான் விரதம் இருக்கேங்க.
விரதமா? என்ன விரதம்?
அது வந்துங்க, குழந்தை நல்லபடியா பிறக்கணுங்கிறதுக்காக நான் வேண்டிக்கிட்டு விரதம் இருக்கேங்க. விரதம் இருக்கும்போது தனியா தான் படுக்கணும்.
சரி, உள்ள எவ்வளவு இடம் இருக்கே, அங்க படுக்கலாமே. அதெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து வெறும் தரையில தலகாணி கூட இல்லாம படுக்குமா?
நம்மளை நாமே எந்த அளவுக்கு வருத்திக்கிறோமோ அந்த அளவுக்கு சாமி மனசு இறங்கி நாம நினைச்சதை நடத்தி கொடுக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
என்ன விரதமோ என்னமோ, நீ கஷ்டப்படுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
அடி சக்க, எங்க போட்டு உடைச்சிருவியோன்னு பயந்துகிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, ரொம்ப அழகா பூசி மொழுவிட்டேன். இப்பதான் எங்க வழிக்கு வந்துகிட்டு இருக்க. இத பாருமா, அஞ்சு நாள் பத்து நாள் விரதம் இருந்தா புண்ணியம் இல்ல, ஆயுசு பூரா இருக்கணும். அதுதான் உன் குழந்தைக்கு நல்லது, உனக்கும் நல்லது. புரிஞ்சுதா? நீ படுத்துக்கம்மா.
எந்த பந்தத்துக்காக இந்த வீட்டுக்குள்ள அடி எடுத்து வச்சேனோ அதை வெட்டி பிரிக்கிற மாதிரி வேலை போட்டுட்டாங்களே. என் நிலைமை அவர்கிட்ட சொல்ல முடியாதபடி வாய்க்கு பூட்டும் போட்டுட்டாங்களே. அவராய் உங்களுடைய அக்கிரமங்களை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் எனக்கு விடிவு காலமே பொறுக்காதா? அவர் என்கிட்ட இவ்வளவு அன்பா இருந்தோம், எங்க அவரோட சேர்ந்து வாழ முடியாம போயிடும் போல எனக்கு பயமா இருக்குமா?
என்னம்மா செய்யற? வேலையா செய்யற? செய் செய்.
என்ன பண்றீங்க?
நீ இந்த வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, வேலையே செய்யறது இல்லையா? உடம்புல கொழுப்பு ஏறி போச்சு, அது கரைய வேணாம், அதனாலதான் இறைச்சி ஊத்துறே.
மகாராணி கேள்வி கேட்கிறா பாரு. கட்டிருக்கீங்க குப்பை வீடு. எங்க வீட்டுல எல்லாம் ஒவ்வொரு ரூமுக்கும் ஏர் கண்டிஷன் வச்சாரு எங்க அப்பா. காப்பி குடிக்கிறது கூட டபரா செட்டு தானே, கப்பன் சாசர் இல்லையா?
டேய், உங்க யோகம் தெரியாத ஏன்டா இப்படி தாளிச்சு கொட்டுறீங்க?
உள்ள தானே சொல்றான், ஏன் இப்படி திட்டுறீங்க?
லக்ஷ்மி, லக்ஷ்மி,
இது வந்துட்டேங்க.
சீக்கிரமா வா. அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னங்க?
இது பாரு, அடிமை பெண் படத்துக்கு ரெண்டு டிக்கெட் எடுத்திருக்கேன். இன்னைக்கு தான் கடைசி நாளா, பத்தே பத்து நிமிஷம் இருக்கு. சீக்கிரமா ரெடி ஆயிடு, போலாம்.
சரிங்க.
லக்ஷ்மிமா இங்க வாமா.
என்னங்க?
அக்கா ஏதோ பேசணும்னு சொல்லிச்சு, என்னன்னு கேளு.
ஒரு சினிமாவுக்காக வாழா வெட்டி ஆகணுமா? நல்லா முடிவு பண்ணிக்க போ.
ஏய், என்ன அப்படியே உட்கார்ந்துருக்க? ரெடி ஆகல? சினிமா நேரம் ஆச்சுன்னு சொன்னேன்ல.
இல்லைங்க, நான் வரல.
என்னது வரலையா?
எனக்கு தலைவலிங்க.
திடீர்னு என்ன தலைவலி?
இல்லைங்க, எனக்கு ரொம்ப நேரமாவே தலைவலி.
ச்சே, இது முன்னாடியே சொல்லி தொலைக்கிறதுக்கு என்ன? நான் தேவையில்லாம ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன்ல. இப்ப எல்லாம் உன் போக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. விரதம் சொல்லிட்டு வேலைக்காரி மாதிரி மூலையில சுருண்டு கிடக்குற. எப்ப பார்த்தாலும் தலையை தொங்க போட்டுக்கிட்டு அந்த பொம்மையை கட்டி பிடிச்சிக்கிட்டு பைத்தியம் மாதிரி அலையிற. சரி, சந்தோஷமா எங்கேயாவது வெளியில போலான்னு சொன்னா தலைவலி வயிற்று வலின்னு சொல்லிட்டு ஏதாவது சாக்கு சொல்ற. ச்சே, வர வர இந்த வீட்டுல என்ன இலவ நடக்குதுன்னு கொஞ்சம் கூட புரியல. சினிமா சினிமா, ச்சே, என் தலை விதி.
லட்சுமி, அம்மா லட்சுமி, எழுந்துருமா.
ம் ம் என்னத்த
லட்சுமி, காலையிலேயே சொல்ல மறந்து, நாளைக்கு காலையில நெல்லு மூட்டையெல்லாம் ரைஸ் மில்லுக்கு அனுப்பி ஆகணும். இந்த நேரத்துல கூப்பிட்டா கூலிக்காரவங்க யாருமே வரமாட்டாங்க. அதனால இப்பவே கோடனுக்கு போய் கொட்டி கிடக்கிற நெல்லெல்லாம் மூட்டையா கட்டி வச்சுட்டு வா. போமா.
இந்த நேரத்துலயா? காலையில போற அத்தை.
ம், வெறும் கைய வீசிக்கிட்டு வந்தது காலம் என்ன நேரம் என்ன? சொன்னதை செய், போடி, எழுந்துருடா. சீக்கிரம்.
சரி அத்தை.
ராமு, டேய் ராமு.
என்னம்மா?
அந்த அசிங்க என் வாயா எப்படிரா சொல்லுவேன்? அந்த கன்றாவிய நீ ஏன் வந்து உன் கண்ணால பாரு. சீக்கிரம் வாடா. என்னங்க என் தம்பி, சீக்கிரம் வாங்க.
என்னம்மா என்ன?
ஐயோ,
ஏண்டி என்ன நடந்துச்சு? ஏண்டி இப்படி கத்துற?
இன்னும் என்ன நடக்கணும்? அந்த அநியாயத்தை நான் என்னன்னு சொல்லுவேன்?
என்னக்கா என்ன அநியாயம்?
அந்த கன்றாவி எல்லாரும் சீக்கிரம் வந்து பாருங்க, வாங்க.
சின்ன வயசுல இருந்து இப்படிதான் எங்க அக்கா ராத்திரி ஆனா புலம்பும்.
சீக்கிரம் வாங்க.
ஆ சீக்கிரம் வராங்க, தூங்குற நேரத்துல போய். அட நம்ம லட்சுமி பாக்குறது கூட்டு வந்தியா? சரி. தைரியம் இருந்தா எங்க வீட்டு உப்ப தின்னுட்டு எங்களுக்கே துரோகம் பண்ணுவேன். நன்றி கெட்ட நாயே. சொல்லுடா, சாவடிக்கிற மாதிரி. சொல்லுடா, சொல்லு.
நிறுத்துங்கய்யா. லட்சுமி, என்னால ஆடி தாங்க முடியல. பேசாம நம்ம உண்மையை ஒத்துக்கோ.
என்னடா சொன்ன?
அடி பாவி, கெடுத்துட்டியே. போயும் போய் ஒரு வேலைக்காரனோட. அத்தை அத்தை என்னடி அத்தை, விரதம் இருக்க விரதம் இருக்கன்னு பக்தி வேஷம் போட்டு புருஷனை விட்டு ஒதுங்கி இருந்தாரே, இப்படி வேலைக்காரனோட கும்பாலம் போடுறதுக்கு தானா?
மாமா, என்ன மாமா இது?
என்ன நெஞ்செழுத்து இருந்தா என்ன மாமான்னு கூப்பிடுவேன். உன்னை போய் மகாலட்சுமி சொன்ன பாரு, என் முகத்துல முழிக்காத. போடி.
அத்தை, தயவு செஞ்சு இப்படி அபாண்டமா பேசாதீங்க அத்தை. நீங்களும் என்ன மாதிரி ஒரு பொம்பளை தானே.
பொம்பளைங்கிற வார்த்தையை ஓ வாயால சொல்லாத, அதுக்கு உனக்கு அருகதையே இல்ல.
அத்தை, என்ன அடிக்கிட்டே போறீங்க? மாமா, எனக்கு இத பத்திலாம் ஒண்ணும் தெரியாது மாமா. சத்தியமா நான் எந்த தப்பும் பண்ணல. அத்தை தான் என்ன எழுப்பி குடோனுக்கு போய் நெல்லெல்லாம் அளந்து வைக்க சொன்னாங்க மாமா.
அடி பாவி, இப்படி அபாண்டமா என் மேல பழிய போடுறாளே, என்னன்னு கேளுடா தம்பி.
யாராவது ஒரு புள்ளத்தாச்சி பொண்ண நடுராத்திரில எழுப்பி கொடவுனுக்கு போய் நெல் எடுத்து அளக்க சொல்லுவாங்களா? என்னடி அளக்குற? தம்பி
நம்ம மோசம் போயிட்டப்பா. ராமு, நம்ம கூட கெட்டு போச்சுப்பா. உன் வாழ்க்கை இப்படி பாழாயி போச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ, பொழுது விழிஞ்ச அந்த விஷயம் ஊர் பூரா தெரிஞ்சிடுமே. இந்த அவமானத்தை நான் எப்படி தாங்க போறேன்?
என்னங்க என்னங்க, இத பத்தி எல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க. இவங்க சொல்றதை தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்களை கெஞ்சி கேக்குறேன், நான் எந்த தப்பு பண்ணலீங்க, என்ன நம்புங்க. என்னங்க என்னங்க, நான் ஒரு பாவமும் அறியாதவங்க, நான் சொல்றதை நம்புங்க. என்னங்க, உங்க காலை பிடிச்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. நான் நிரபராதிங்க, எந்த தப்பு செய்யலைங்க, என்ன நம்புங்க.
என் காலை தொடர்ந்து கூட உனக்கு அருகதை கிடையாது. சீ, போடி, மூஞ்சிலே முழிக்காத.
என்னங்க, ஐயோ கடவுளே, என்ன ஆதரிக்க வேண்டிய தெய்வமே, இந்த கழகத்தை நம்பிடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்? யாருக்கிட்ட போய் சொல்லுவேன்? கடவுளே, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ஐயோ.
இனிமே நீ யார்கிட்டயும் சொல்ல முடியாதுடி. கெட்டு போனவ கெட்டு போனவ தாண்டி நாயே.
என்னடி சொன்னேன்? நாங்க நாடகம் ஆடுறோமா? இனிமே நீ என்ன நாடகம் ஆடினாலும் செல்லாது. போடி.
மாட்டு பொண்ணுடி, மாட்டுக்கொட்டையில தான் இருக்கணும். வா.